ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அன்பு நிறைந்த மானுடர்களே, அகச்சிந்தனை மேற்கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதரும் இறைவனை வெவ்வேறு நிலைகளில் அறிந்துள்ளனர், உணர்ந்துள்ளனர். பலரோ இறைவன் எனும் உயர்ந்த சக்தி உள்ளது குறித்தோ ஆன்மாவின் இயக்கம் குறித்தோ அறிவதே இல்லை. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தனித்துவமான அறிவு நிலைகள் உண்டு. ஒவ்வொரு தனித்த ஜீவனும் தனி சுவையினை கொண்டிருக்கும். மனிதர்களை இயக்குவது அறிவு ஒன்றே எனில் அறிவு என்பது அனுபவத்தில் கிட்டுகின்றது. அனுபவமோ உணர்வினால் உருவாகின்றது. உணர்வு நிலைகள் யாவும் அணுக்களினால் மலர்கின்றது. அணுக்களோ பிரபஞ்ச சக்தியினை ஏற்று இயங்குகின்றது. இப்பிரபஞ்சம் என்பதோ வெட்ட வெளியிலிருந்து உருவான ஒரு துளி ஆற்றலாகும். எனில் ஒரு மனிதன் தனது அறிவு கொண்டு வெட்டவெளியின் பூரணத்தன்மையினை அறிவது என்பதே மாபெரும் சூட்சமச் செயலாகும். ஒரு மனிதனால் ஆற்றப்படக்கூடிய உச்சமான செயலே வெட்டவெளி எனும் சூன்ய நிலையின் தன்மையினை உணர்வது ஒன்றே. ஒரு மனிதன் பெறுகின்ற மாபெரும் உச்சகட்ட அறிவு என்பது அனைத்தும் சூனிய பரவெளியிலிருந்து உருவாகின்றது என்ற சத்தியமாகும். அறிவு என்பது ஒரு புற எல்லை எனில் சூனிய பெருவெளியே மற்றுமோர் எல்லையாகும். மனித அறிவு தனது ஒரு எல்லையிலிருந்து மறு எல்லைக்குச் சென்றால் அனைத்துமே ஒன்றிணையும். ஒரு மனிதன் தனது அறிவினால் சூன்ய ஆற்றலை சுவைத்து விட்டால் வாழ்வு முழுமை அடையும். அதன் பின்னரே இறைவனின் அனைத்து நிலைகளையும் உணர இயலும். அதன் பின்னரே அறிவும் பற்றின்றி இயங்கும். தெளிவான இயக்கமும் இயக்கத்தின் பலாபலன்கள் எனும் கர்ம வினைகள் அற்ற நிலையும் சித்திக்கும். ஒரு மனிதன் எச்செயல் ஆற்றினாலும் கர்ம வினைகளின் பதிவுகள் தோன்றாதிருக்க முதலில் சூன்ய ஆற்றலை சுவைக்க வேண்டும். சூனிய பரவெளி ஆற்றலை சுவைப்பது எங்கனம்? அதனை உணர்வதற்கும் ஓர் ஆன்மத்துகள் உண்டு. விடுபட்ட அப்பாதரச ஒளியானது மீண்டும் சிரசினை தீண்டினால் நற்பலன் விளையும். எவ்விதம் அத்துகளானது விடுபட்டு ஒளிப்பாலத்தினில் இணைந்திருக்கும் என்ற வினாவும் உதித்திடலாம். அவ்விதம் அற்புத சிவத்துளிகள் விடுபட்டு விண்ணேறிட முனைகின்ற காரணத்தினால் மாத்திரமே ஒரு மனிதன் சிவபூஜைகளை ஏற்க இயலும், சிவ சிந்தனைகளில் மூழ்கிடவும் இயலும். அன்றி அறிவும் மனமும் ஏற்காது நிலைத்திருப்பர். சூனிய பெருவெளி ஆற்றலின் நிர்மலத் தன்மையினை மெல்ல மெல்ல சுவைத்திட உதவுகின்ற ஓர் அற்புத சிவத்துளியே 35வது ஆற்றலாக உட்புக உள்ளது. ஸ்ரீ பரகாயர் எனும் சிவத்துளி குறித்து மனிதர்கள் பூரணமாய் அறிவதில்லை. பரவெளியில் சஞ்சரிக்கும் ஆற்றல் மிக்க ஓர் ஆன்மத்துகளே பரகாயத் துகளாகும். ஒவ்வொரு மனிதனின் ஆன்மாவிலும் ஓர் பரகாய சிவத்துகள் உட்கலந்திருக்கும். ஒரு மனிதன் சூனிய சுரபிகளின் ஆற்றலை பெற்றால் சிவதாண்டவம் புரிய இயலும், பற்றின்றி பற்பல பணிகளை ஏற்கவும் இயலும். சிவதாண்டவ மூர்த்தி எனும் சிவத்துளி உருகி உட்கலந்தவுடன் அதற்கு தேவையான பரவெளி சூனிய ஆற்றலை எரிபொருளாக வழங்குவதற்கு பரகாயர் எனும் சிவத்துளி உடன் இணைந்து பயணிக்கும். மறைபொருளாகவே விளங்கும் ஸ்ரீ பரகாயரை அன்போடு அழைத்து சூனிய ஆற்றலை உணர்ந்திட உதவிடல் வேண்டும் என்றே பிரார்த்திக்க கடவது. பரகாய சிவத்துளி குறித்து ஆழ்ந்து சிந்திக்க பற்பல சத்தியங்கள் உணரப்படும். ஆழ்ந்த அன்பான ஆசிகள்.